இன்றைக்கி பார்க்க போகிற படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 13 ghost, அதாவது 13 பேய்கள். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, ஒரு சில பேய்களை பிடிச்சி அந்த பேய்களை தனக்கு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து இந்த உலகத்தை ஆட்டி படைக்கணும்னு ஒரு மந்திரவாதி நினைக்கிறான். ஆனால் அது பார்த்திங்கன்னா அந்த சந்தர்ப்பத்தில் அந்த மந்திரவாதி இறந்து போயிடுறான். இந்த சம்பவத்தால் ஹீரோவோட ஃபேமிலிக்கும் அந்த மந்திரவாதிக்கு ஏற்கனவே ரிலேஷன்ஷிப் இருந்ததுனால அந்த மந்திரவாதி என்ன பண்ணுறான், தன்னோட வீட்டை வந்து இந்த ஹீரோட ஃபேமிலிக்கு கொடுத்துட்றான். இந்த ஹீரோவோட ஃபேமிலி என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம எத்தனை நாளைக்கு இனி ஏழையாகவே இருக்கிறது, நாம் போய் அங்கே தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே தான் போனால் ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது. எப்படின்னா, அந்த வீடு பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கண்ணாடியாலே ஆனது. இது எங்கேயும் செவரு கிவரு எதுவுமே கிடையாது, வெறும் கண்ணாடியால் மட்டுமே ஆனது அந்த வீடு. அந்த வீட்டுக்குள்ளே இவங்க போகும்போது அங்கே ஏற்கனவே ஒருத்தன் உள்ளே இருக்கிறா. அவன் உள்ளேருந்து வெளியே வரும்போது அவன் என்ன சொன்னான், நான் வந்து இந்த எலக்ட்ரிஷியனு இங்கே சரி பார்க்கலான்னு வந்தேன்னு சொல்லி பொய் சொல்லிடுறான். ஆனால் அவனும் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு மர்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கான். சரின்ட்டு இவங்களும் போய் உள்ளே போய் தங்கலான்னு போகிறாங்க. அங்கே தான் இவங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பிக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்கே தங்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே சில பேய்கள் இருக்குது. அதாவது 13 பேய்களும் அந்த வீட்டிலேயே தான் வச்சுருக்காங்க. இவங்க அங்கே போனோடனே ஃபஸ்ட்டு பேய்கள் கண்ணுக்கு தெரியறதில்ல. அந்த குறிப்பிட்ட கண்ணாடி போட்டால் மட்டும்தான் அந்த பேய் வந்து இவங்களுக்கு கண்ணுக்கே தெரியும். அப்படி இவங்க போய் கொஞ்ச நேரத்தில் ஒவ்வொருத்தராக அந்த கண்ணாடி போட்டதுக்கப்புறம் அந்த பேய்களெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்கள கொல்ல ஆரம்பிக்குது. இவங்க அங்கே தப்பிக்கிறதுக்காக என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அந்த வீட்டை விட்டு வெளியே வரவே முடியறதில்ல. ஏன்னா இவங்க ஒன்ஸ் வீட்டுக்குள்ளே போனோடனே அந்த வீடானது வெளியே லாக் ஆகிடும். அதனால தான் இவங்க வீட்டை விட்டு வெளியே வரவே முடியறதில்ல. இப்போ அந்த 13 பேய்ங்க கிட்டேருந்து இவங்க தப்பிச்சாங்களா, இல்லை அந்த 13 பேய்களை இவங்களை கொன்னுச்சா, இல்லை ஏன் இவங்களை வந்து அந்த வில்லன் வந்து இவங்களை கொண்டு வந்து வச்சாங்க அப்படின்றதான் மீதி கதை. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் பார்க்கும்போது நிறைய பயங்கரமான விஷயங்களும் இருக்கும். சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா 90 கிட்ஸ் தான் இந்த படத்தை பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான படம் தான் இது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அது ஏன் இந்த மாதிரி பேய்ங்க இங்கே 13 பேய் அடைச்சி வச்சுருக்காங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. அதில் ஏன் பர்டிகுலராக வந்து ஒவ்வொரு பேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வித வித்தியாசமாகவோ ஒரு வித மரணமாகவும் அடைஞ்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா டிவி வந்து வெடிச்சு போயிருக்கும், ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிருப்பாங்க. அந்த மாதிரி அகால மரணம் அடைஞ்சவங்க பேய் ஆத்மா தான் இந்த வீட்டில் வச்சுருப்பாங்க. இவங்களை ஏன் கொண்டு வந்து வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த மந்திரவாதிக்கும் இந்த ஃபேமிலிக்கும் அந்த பேய்ங்களுக்கும் ஒரு தொடர்ச்சி இருக்கும். இந்த தொடர்ச்சியை கண்டுபிடிச்சி அந்த ஹீரோ அவங்க குடும்பம் வெளியே வந்தாங்களா இல்லையா அப்படின்னு தான் மீதி கதையும் கூட. 90 கிட்ஸ் பார்த்தா கண்டிப்பாக இப்போ கூட இந்த படம் பயங்கரமாக பயமும் இருக்கும். நீங்கள் பார்க்குறதுனா ஒரு டைம் நிச்சயம் இந்த படத்தை பார்க்கலாம்.